இன்றைக்கி சாமை அரிசி யூஸ் பண்ணி கல்கண்டு சேர்த்து பால் பாயசம் எங்கள் வீட்டு நைவேத்தியம் நவராத்திரிக்கு. முதல்ல ஒரு அரை கப் அளவு, அதாவது 50 கிராம் அளவு நான் சாமை அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் 2 வாட்டி கழுவிட்டு அரை கப்புக்கு 1.5 கப் தண்ணி, அதாவது ஒரு மடங்கு சாமை அரிசிக்கு 3 மடங்கு தண்ணி அப்படிங்கிற கணக்கில் நான் தண்ணி சேர்த்து அதை ப்ரெஷர் குக்கரில் வச்சு 3 விசில் விட்டுருக்கேன். இப்போ 3 விசில் ஆயாச்சு. நம்மளோட சாமை அரிசி நல்ல சாதமாக அப்படியே குழஞ்சி வெந்திருக்கு. ஸோ இதில் தேவையான அளவு பாயசத்துக்கு எடுத்து மீதியாக நாங்கள் தயிர் சாதமாக பிசைந்தும் நெய்வேத்தியம் பண்ணுறோம் எங்கள் வீட்டில். முதல்ல ஒரு வாணலியில் கொஞ்சம் நெய் சேர்த்து அதில் முந்திரி பருப்பு திராட்சை சேர்த்து நல்ல முந்திரி பருப்பு பொன்னிறமாகவும் திராட்சை நல்ல பலூன் போல் ஊதி வர வரைக்கும் அந்த நெய்லேயே வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கரண்டி அளவு அந்த சாமை சாதத்தை எடுத்து அதை அப்படியே நெய்யில் போட்டு அந்த குழிக்கரண்டியாலேயே நல்லா அப்படியே அந்த நெய்யில் அதை அழுத்தி அது எல்லாம் நல்ல நெய்யோட வாசனை அதில் வர அளவுக்கு மிதமான சூட்லேயே அடுப்பை வச்சு நல்லா அந்த சாதத்தை ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறேன். மீன்வைல் 4 டம்ளர் அளவு பால், 2 டம்ளர் அளவு சுண்டுற அளவுக்கு கொதிக்க வச்சுருக்கேன். குங்குமப்பூ சேர்த்து அந்த பாலை சேர்க்குறேன். ஒரு சிட்டிகை உப்பு, இனிப்பு தூக்கி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. நல்ல எல்லாம் ஒன்று சேர அப்படியே கொதிக்கிற வரைக்கும் அதை கலந்து விடுறேன். இதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுக்காக கல்கண்டு சேர்க்குறேன். ஒரு கரண்டி அளவு கல்கண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அப்படியே கல்கண்டு கரையிற வரைக்கும் எல்லாம் ஒன்று சேர்ந்த வரைக்கும் கொதிக்க விட்டு ஏலக்காய் பொடி தூவி மேலும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு முந்திரி பருப்பு திராட்சை சேர்த்து இறக்கினாக்க நவராத்திரி நெய்வேத்தியத்துக்கும் விநியோகத்துக்கும் சாப்பிட்றதுக்கும் சாமை அரிசி பால் பாயசம் தயார்.